ஹாய், ஹலோ, வணக்கம், welcome. நான் உங்கள் RJ_JAMALL பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டை அழகுபடுத்தணும் அப்படின்னா ஒரு நல்ல பெயிண்டரை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே உள்ள ஒரு அறையை அழகுபடுத்தணும் அப்படின்னா உடனே நீங்கள் போய் நிறைய ஷாப்பிங் மால்களில் ஓவிய கலைஞர்கள் வரைந்த ஓவியங்களை கலெக்ட் பண்ணி ஃப்ரேமாக மாட்டுவீங்க. அதே மாதிரி இந்த பெயிண்டர்ஸ்களை வச்சே நம்ம ஓவியத்தை வரையவும் சொல்லலாம். அது அவங்களுக்கு திறமை இருக்கிறத பொறுத்து அந்த பெயிண்டர்ஸ்கள் அந்த ஓவியத்தையும் வரைஞ்சி தருவாங்க. அப்படி என்னுடைய ஊரான Pathamadai ஊரில் என்னுடைய அண்ணனுடைய பெயிண்டிங் கம்பெனி தான் இது, அபு ஷேஃப் பெயிண்டிங் அப்படிங்கிறது. என்னுடைய அண்ணனுக்கு சில திறமைகள் இருக்கும், அது இறைவன் கொடுத்த பாக்கியம்னே சொல்லலாம். அதன் அடிப்படையில் அவர் ஒரு செலக்டிவான ஒரு புதுமையான வீடுகள் தரக்கூடிய ஒர்க்கு தரக்கூடிய அந்த வீடுகளில் அவர் செய்யக்கூடிய ஒரு சின்ன பெயிண்டிங் ஒர்க்கை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அண்ட் இதே மாதிரி பெயிண்டிங் ஆர்ட்ஸ் சம்மந்தமாகவும் அவர்கிட்ட ஒரு டிஸ்கஷன் பண்ணிவிட்டு உங்கள் ரூமில் இதெல்லாம் போட்டால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத ஒரு டிஸ்கஷன் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அவர்களை இந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதன் அடிப்படையில் இது என்ன ஆர்ட்டாக வரப்போகுது, என்ன ஒரு ஃப்ரேம் ஃபோட்டோ மாதிரி இது வரப்போகுது அப்படிங்கிறத கூடிய விரைவில் உங்களுக்கு இந்த வீடியோலேயே காட்டுறேன். கண்டிப்பாக இணைப்பிலேயே இருங்க. நார்மலாக ஒரு பெயிண்டர் வந்து ஒரு சுவரை அழகுபடுத்தணும் அப்படின்னா பெயிண்டை வச்சு அடித்தாலே போதும், அது வந்து சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் சொர சொரப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் அதை விட ஒரு ஹை குவாலிட்டியாக அடிக்கணும் அப்படின்னா லப்ப பவுடரை வச்சு அடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த லப்ப பவுடரை முதல்ல தடவிட்டு அதன் பிறகு அதை வச்சு ஒரு பல்ப் லைட்டை வச்சு அதை கிட்டத்தட்ட 80ஆம் நம்பர் அல்லது 150ஆம் நம்பர் பேப்பர்களெல்லாம் வச்சு தேய்ச்சி அதை தேய்ச்சி சமப்படுத்தின பிறகு தான் இந்த மாதிரி ஆர்ட்டும் வரைய முடியும். அதை பிறகு அதை அந்த மாதிரி லப்பத்தை வச்சுட்டு கூட பெயிண்ட் அடிக்கும்போது நீங்கள் கையை வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மென்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் லப்பம்லாம் வச்சு அதை தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஃப்ரேம் ஒர்க்கை அவங்க பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதன் அடிப்படையிலேயே இந்த ஃப்ரேம் எப்படிலாம் வரைகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்த்துக்கிட்டே இருங்க. சில பேருக்கு தோணலாம், இந்த வீடியோவை நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னு. நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர்களாக இருக்கலாம் அல்லது சப்ஸ்கிரைபர் அல்லாதவர்களாகவும் நீங்கள் இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் இதே போன்ற பெயிண்டர்கள் நிறையா பேர்களுக்கு வரைய தெரியாதவங்க நிறையா பேர் இருப்பாங்க. அவர்கள் இதன் மூலியமாக ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இதை நான் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் நீங்களும் இதை மாதிரி வீடியோஸ்களை பார்த்து உங்களுடைய அறைகளையும் அழகுபடுத்தி கொள்ளணும், ஒரு ஐடியா உங்களுக்கும் நாலேஜ் கிடைக்கும்ல, அதனாலையும் இதை நான் அப்லோட் பண்ணுறேன்.
சாதாரணமாக எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு பார்க்கும் பொழுது அங்கங்கே அலசலாக இருக்கிற கோடுகள் கூட இந்த ஸ்டிக்கரை எடுக்கும் பொழுது அவ்வளவு நேர்த்தியாக இருக்குது. இந்த நேர்த்தியான வேலைகளை சூப்பரான முறையில் ஸ்டிக்கர்லாம் போட்டு அழகான முறையில் நம்ம கண்ணு முன்னாடியே செஞ்சது எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இதுக்கு முன்கூட்டியே இதுக்கு 2 பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் வைராவி குளத்தில் இருக்கக்கூடிய சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணன், அந்த அண்ணனும் அண்ட் என்னுடைய அண்ணனான அப்துல் சலாம் அவர்களும் 2 பேரும் சேர்ந்து சின்ன முயற்சிகளை எடுத்தாங்க. அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய பயன் இதுதான். இந்த ஃப்ரேம் தான். ஒரு பகலில் ஒரு நிலவு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அண்ட் இந்த ஆர்ட்டை பத்தமடையில் இருக்கக்கூடிய, எனக்கு சரியாக பெயர் தெரியலை, ஆனால் புனை பேர் மட்டும் தெரியும், சேட்டுன்னு சொல்லுவாங்க. அவர்களுடைய 2 மகன்கள் தான் இவங்க. இவங்களுடைய வீட்டில் தான் இதை வரைஞ்சிருக்கிறோம். அண்ட் இந்த வீடியோ அவர்களை சென்று அடைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய சேனலான RJ Jamal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.